போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான்.
அவங்க பேர்
வணக்கம் மேடம். நான் என் பேர் ஜெயசாந்தி. நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி லீவுனால பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்திருந்தப்ப பந்தக்கால் நட்டுறப்ப நான் வந்திருந்தேன். அப்போ எனக்கு இருட்டுக்குள்ளே அடையாளம் தெரியலை. அந்த டைம் ரோடெலாம் நல்லா கிளியராக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் வரும்போது எனக்கே ஒரு ஒரு இது, ஐயோ நம்ம இந்த பாதையில் தான் வந்தோமான்ட்டு எனக்கே ஒரு டவுட் ஆயிருச்சு.
ஷாக் ஆயிடுச்சு.
அப்புறம் தான் என் கூட வந்திருந்த எங்கள் அப்பா கிட்ட கேட்டு, நீ போகிற பாதை கரெக்டு தான், அது வந்து ஏதோ ரோட் வேலை நடக்குது அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்போக்குள்ளே எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து வீம்புக்குனே அரசாங்கம் பண்ணுறாங்கன்றது என்னுடைய பதிவு. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏன்னா எவ்வளோ வேலைகள் பெண்டிங்காக இருக்கிற போது இந்த ரோட்டுக்கான வேலைகள் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்து
கண்டிப்பாக இது வந்து தவறான செயல் தான்.
ஏன்னா இதுதான் மெயின் பாதை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
மெயின் பாதை
அதை தவிர வேறு பாதை இல்லை. அப்படியே வந்தாலும் உள்ள இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள ஊருக்குள்ளே சுற்றி வரணும்.
அப்படின்னு.
ஊருக்குள்ளே வந்து ஒத்த வழி பாதை தான். அதை வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அது இன்னும் கிலோமீட்டர் ஜாஸ்தியாக தான் ஆகும். நான் மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகாலேருந்து வரேன்.
Okay sir, thank you. இங்கிட்டு வா. அவங்க வழக்கறிஞர் அணியில் இருக்காங்க.
அப்பா உள்ளே போயிட்டாங்க, பிள்ளைங்களை வச்சிருக்கனால விட மாட்டேங்கிறாங்க அண்ணா.
இங்கிட்டு வா தம்பி.
ஒரு நிமிஷம் நாங்கள் ஓடி போயிட்டு ஓடி வந்துட்டோம்.
நான் அங்கே நின்றுக்கிறேன். டோட்டலாக எல்லாரும் நிற்க வைக்கிற மாதிரி வீடியோ எடுக்கிறீங்களா? எல்லாரையும் நிற்க வச்சிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்கன்னு. ம் ஆ வியூவர்ஸ் பாருங்கள், இந்தாங்க லாக் பண்ணுற இடம். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அலௌட் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான வேலைகள், மின்சார பணிகள் வந்து அதிகமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்க பெரியவங்களோட வர்றவங்களும் சரி, ஃபேமிலியாக வர்றவங்களுக்கும் அலோடு இல்லைன்ட்டாங்க. ஒன்லி மீடியா மட்டும்தான் உள்ளே விடுறாங்க. அதுவும் பெரிய பெரிய மீடியா மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நம்மள மாதிரி சின்ன மீடியாக்கள் இங்கே வேலை.
Ready start.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ராட்சத மின் அமைப்புகள் வந்து ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக அந்த தண்ணி பைப்புக்காக அதிகமாக பள்ளம் தோண்டி இருக்கிறனால நம்மளோட சேஃப்டிக்காக தான் உள்ளே விடமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த காரணமும் கிடையாது வியூவர்ஸ். அது வந்து என்னென்னா நம்மளோட பாதுகாப்புக்காக மட்டும்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உள்ளே வந்து தொழிலாளர்கள் முழு வீச்சில் அந்த பணி நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை விட முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எலியார்பத்தி பாலம், அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இவ்வளோ நாள் பார்க்காத அந்த பாலத்தோட வேலையை இந்த மாநாடு நடக்க போகிற இந்த 13 நாளில் அவங்க தோண்டி போட்டிருக்காங்க. அந்த பாதை தான் நம்ம மாநாட்டுக்கான மெயினான பாதை. ஏன் அதை இப்போ வேலை பார்க்குறாங்கன்னா இதை கண்டிப்பாக அரசியல் சூழ்ச்சியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும் வியூவர்ஸ். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசுவோம்.
என்னவா என்னவா?
வந்துட்டு இருக்காரு மாமா.
சரி, அவர் வந்தால் ஏன் பார்க்கக்கூடாதுன்றது?
அதனால
ஆ, புஸ்ஸி ஆனந்த் வந்து உள்ளுக்குள்ள யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா தலைவர் விஜய்க்கு அதை சொல்லுவான். ஆ, ஆனால் எங்களுக்கு அது கரண்ட் அடிக்கும்னு தெரியாதாண்ணா? அவங்க கையில் தான் எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா. ஆ, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் தலைவருக்கே நாங்கள் கேட்டுக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. ஆ, எங்களுக்கு இது ஒன்றும் கஷ்டமே இல்லை. நாங்கள் இங்கிருந்து இவ்வளோ தான் எங்களுக்கு கொடுத்த அனுமதி, நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். நான் எங்களுக்கு என்ன அண்ணன் ஆனந்த அண்ணன் சொல்லிட்டாரு போடக்கூடாதுன்னு, உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, அவர் மட்டும் மாநாட்டுக்கு வந்து வேணா மாநாட்டை நடத்திட்டு போவாரா? மக்களுக்கு தெரியப்படுத்தணும் எவ்வளோ வேலை நடந்திருக்கு, எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ தொழிலாளி இருக்காங்க, எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். இவர் இப்போ சொன்ன வார்த்தையை அண்ணா நல்லா கேட்டுக்கோங்க, இப்போ சொன்ன வார்த்தையை இதுக்கு முன்னால் அவர் சொல்ல கிடையாது. இதுக்குள்ள போகாதீங்க அப்படின்ட்டாரு. ஆனால் நீங்கள் மட்டும்தான் மாநாடு நடத்துறதுக்காக போட்டிருக்கீங்களாண்ணா? இல்லை, நான் எனக்கு உரியானந்து சொல்லியிருக்காரு, விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் அவர் பேரை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து பொதுச் செயலாளர் பேரை கெடுத்துட்டு இருக்கீங்களா? இது மக்களுக்கு முன்னால் தெரியட்டும். லைவ் தான் போயிட்டு இருக்கு, நான் டைரக்ட் லைவ் போட்டுட்ருக்கேன். ஆனால் அவங்க வந்து அதை பற்றி எனக்கு நான் சொல்லலைன்னா, இவங்க ஆல்ரெடி வெளியில் நிப்பாட்டிட்டோம். ஆல்ரெடி அவங்க தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் புஸ்ஸி ஆனந்தனே சொல்லிட்டாரு, புஸ்ஸி ஆனந்தனே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் பேரையை கெடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா தலைவர் என்ன நினைப்பாரு? புஸ்ஸி ஆனந்தை தூக்கி வெளியில் போடணுமா, இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காரோன்னு நினைப்பாங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து மதுரையில் இருக்கவங்களும் சரி, மற்ற இடங்களில் வர இருக்கவங்களும் சரி, நீங்கள் இங்கே வர்றீங்கன்னாக்கா இந்த கேட்டு வரைக்கும் தான் நமக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் இதுக்குள்ளே சுற்றி பார்க்கணும்னு நினச்சா 21ஆம் தேதி உள்ளே வாங்க, அப்போ தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டிருக்காரு, உள்ளே யாரையும் அனுமதிக்காதீங்க, உள்ளுள்ள வேலை நடக்குது அப்படின்றத. இங்கே இருக்கிற அந்த பிளாக் ஷர்ட் போட்டிருக்கவர் தான் இங்கே சென்டரில் இங்கே இருந்துட்டு இதுக்கான தகவலை சொல்லிகிட்டு இருக்காரு. பட் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல இருந்தே வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் மீண்டும் எங்கள் இலக்கை நோக்கி
இது வந்து ஃபுல்லாகவே வந்து இபி லைனுக்கான பெரிய பெரிய ராட்சத அந்த வயர்கள் அதுதான் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிட்டு இருக்கு. அந்த டோட்டல் மாநாட்டுக்கு இந்த மாதிரி வயர்ஸில் தான் கரண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
ரொம்ப கவனமாகவும்
ஆமாம், ரொம்ப கவனமாக நாங்களே அனுமதி பெற்று தான் உள்ளே வந்திருக்கோம்.
பூமிக்குள்ளே தோண்டி புதைக்கிறாங்க. பார்க்குறீங்கல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள்ட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறத விட வாங்கிட்டோம். உங்களுக்காக வீடியோ கொடுக்குறதுக்கு தாங்க வாங்கியிருக்கிறோம். ரொம்ப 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 இப்போ அங்கே இருக்கிற பிளாக் ஷர்ட்லாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. இருந்தாலும் வாங்க, உங்களுக்காக முட்டுவோம். என்ன இருக்குது? நம்ம என்ன வீட்டுக்கு சொத்து சேர்க்க வாங்க போகிறோம்? தளபதி விஜய் மாநாடை நீங்கள்லாம் பார்க்கணும். அந்த மாநாட்டு வேலை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், குடிதண்ணி பைப் பார்த்தீங்களா? இருக்கும் இடங்களுக்கே குடிதண்ணி. இப்போ இருக்கை போட்டு உட்கார வைக்கிறாங்க இல்லையா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாருங்கள், லைட் அமைக்கும் பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. போஸ்ட்டு ஊண்டி லைட் அமைச்சிட்ருக்காங்க. அவைகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தண்ணி டேங்கு எல்லாமே இங்கே வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை தான் நான்
பாருங்க, மின் விளக்குகள் வந்து இங்கே ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டுருக்கு.
ஆனால் ரொம்ப சேஃப்டியான
பெரிய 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 லைட்டு தான் வந்து போட்டுட்ருக்காங்க வெளிச்சத்துக்காக. கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே லைட் போடுறதா சொல்லியிருக்காங்க. அந்த பணிகள் நம்ம நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, பார்த்துருப்போம். மேடைகள் பாருங்கள், உங்களுக்கு மேடை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க வேலை முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. இன்னும் மேலே வந்து அந்த கூரைகள் முடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ காட்டணும்னு அனுமதிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். டோட்டலாகவே அனுமதி கொடுக்கலங்க யாருக்குமே. நம்ம வீடியோஸ் போடுறோன்றனால அவங்கள்ட்ட முன்னாடி இருக்கவங்கள்ட்டையும் சரி, இங்கே வந்து இங்கே ஒரு 2 பிளாக் கார்டு மாதிரி நிற்க வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உள்ளேயே வர முடியுது. ரேம்ப் வேலை வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ரேம்ப் வந்து யார் யாரோ 2 கிலோமீட்டருன்றாங்க, 1 கிலோமீட்டருன்றாங்க. இப்போது அவங்கள்ட்டே கேட்டுடலாம் எத்தனை கிலோமீட்டரில் ரேம்ப் இருக்குது அப்படின்னு.
இந்த தகவல் உள்ளே விடக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாமா? பெர்மிஷன் இல்லை. ஓகே, பார்த்துக்கோங்க வியூவர்ஸ், நம்ம வந்து தளபதி விஜயோட பெருமைகளை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆனால் இவங்க உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தை காட்டிகிட்டு, இல்லைங்க உள்ளே யாருக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்கல, மீடியாஸ் உள்ளே வரக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னும் வந்து மாநாட்டுக்கான அனுமதி கிடச்சிருச்சா அப்படின்னா இன்னும் கிடைக்கல அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனால் வேலை அப்படிங்கிறது 90% 80% வேலைகள் நிறைவடைந்த நிலையில் இந்த வேலைகளோட அந்த அமைப்புகளை நீங்கள் பார்க்க முடியுது. பட் வந்து மேல்தளம் அனைத்து வேலைகளும் முடிஞ்சிருச்சு. இப்போ ரேம்ப் அப்படிங்கிறது வழக்கம் போல் அந்த 2 பிட்டுகளாக தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
விருப்ப ISR ஆஃபீஸராக இருந்து விருப்ப ஓய்வு பெற்ற அருண்குமார் அவர்கள் இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு கட்டுப்பாடுகள் அப்படின்னு நினைக்கிறோம். உள்ளே விடலைங்க எங்களை.
பேக் பண்ணிக்கிறேன்.